நீலகிரி மாவட்டத்தில் தோடர், குரும்பர், இருளர், பனியர், காட்டு நாயக்கர், கோத்தர் என 6 வகையான பழங்குடியின மக்கள் வசிக்கின்றனர். இதில் தோடர் பழங்குடியின மக்கள் ஊட்டி, கோத்தகிரி, குன்னூர், குந்தா உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அடர்ந்த வனப்பகுதிகளை ஒட்டியுள்ள மந்து எனப்படும் 70 கிராமங்களில் 15 குலங்களை சேர்ந்தவர்கள் தொன்று தொட்டு பாரம்பரியமாக வசித்து வருகின்றனர். தங்களுக்கென பாரம்பரிய உடை, தனி கலாச்சாரத்துடன் வசிப்பது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. உலகிலேயே நீலகிரி மலைத்தொடரில் மட்டும் இயற்கை வளங்களை கொண்ட மந்து எனப்படும் சிறு சிறு குக்கிராமங்களில் அடர்ந்த வனப்பகுதியில் வசித்து வரும் இவர்களின் குலத்தொழில் விவசாயம்தான். இவர்கள் எருமைகளை குலதெய்வமாக வணங்கி வருகின்றனர். இம்மக்கள் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக ஊட்டி அருகே உள்ள தோடர் பழங்குடியின மக்களின் முத்தநாடு மந்து பகுதியில் அவர்களது பாரம்பரிய கோவில்களான கூம்பு வடிவ மற்றும் அரை வட்ட வடிவிலான ஓடையாழ்வோ கோவில் முன்பு கூடி மோர்பர்த் எனப்படும் பாரம்பரிய விழாவை கொண்டாடினர். 70 மந்து பகுதியில் இருந்து வந்த தோடர் இன ஆண்கள் பாரம்பரிய உடையணிந்து பாடல்கள் பாடியவாறே முத்தநாடு மந்து பகுதிக்கு வந்தனர். பின்பு கூம்பு வடிவ கோவில் முன்பு கூடிய தோடரின மக்கள் ஒருவருக்கு 1 ரூபாய் வீதம் காணிக்கை செலுத்தி வழிபட்டனர். பின்பு அனைவரும் அரை வட்ட வடிவிலான ஓடையாழ்வோ கோவில் வந்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து 2 கோவில்கள் முன்பு பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர். இளைஞர்கள் தங்களது வலிமையை வெளிப்படுத்தும் விதமாக இளவட்டக்கல்லை தூக்கி தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இந்த விழாவில் தோடர் இன பெண்களுக்கு அனுமதி இல்லை. தோடர் இன மக்கள் 1500 பேர் மட்டுமே வாழ்ந்து வரும் நிலையில் தங்களது குலம் எருமைகள் பெருகவும் விவசாயம் செழிக்கவும் உலக மக்கள் நலம் பெற வேண்டியும் மோர்பர்த் திருவிழாவை கொண்டாடி இறைவனை வழிபடுவதாக தெரிவித்தனர்.
கொஞ்ச நேரம் சொல்லுங்க.
இந்த பக்கம்.